ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனுடைய நிர்ஹேதுக கிருபையினாலே சென்ற வருடம் போலே இந்த வருடமும் நாம் அனைவரும் கூடி இருந்து குளிர்ந்து இந்த மார்கழியிலே திருப்பாவையை அனுபவிக்க உள்ளோம். சென்ற வருடம் திருப்பாவையில் ஸ்ரீராமாயணம் என்ற தலைப்பிலும், அதற்கு முந்தைய வருடம் திருப்பாவையில் திருநாமங்கள் என்ற தலைப்பிலும் இந்த ஸ்ரீசப்த தொடரிலே நாம் அனுபவித்தோம். இந்த வருடம் திருப்பாவையில் பூர்வாச்சாரியர்களின் திருவாய்மொழிகள் என்ற தலைப்பிலே அனுபவிக்க உள்ளோம். இதனை ஆங்கிலத்திலே ஸ்ரீமதி வித்யா ராகவன் அவர்களும், கன்னடத்திலே ஸ்ரீமதி கிருஷ்ண தபஸ்வினி அவர்களும், தெலுங்கிலே ஸ்ரீமதி மயூரவல்லி சந்தானம் அவர்களும் வழங்க உள்ளார்கள். நேற்றைய தினம் இந்த தொடருக்கான ஒரு சிறிய முன்னுரை மற்றும் திருப்பாவையினுடைய அவதாரிக்கையிலே பூர்வாச்சாரியருடைய திருவாய்மொழிகளை நாம் அனுபவித்தோம். இன்றைய தினம் சுருக்கமாக இந்த திருவாய்மொழிகள்னா என்ன, பூர்வாச்சாரியர்களுடைய திருவாய்மொழிகள்னா என்ன அப்படிங்கறத அனுபவிச்சுட்டு முதல் பாசுரத்துக்குள்ளே நுழைவோமாக. திருப்பாவை என்பது மிகவும் உயர்ந்த கிரந்தம். ஆண்டாள் நாச்சியார் பரம கிருபையுடன் நமக்கு அருளி செய்துள்ளார். எளிமையான நடையிலே இருப்பது போல் இருந்தாலும் பல தத்துவங்கள் அதற்குள்ளே புதைந்திருக்கின்றன. அதை எப்படி சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பூர்வாச்சாரியருடைய வியாக்கியானங்களை கொண்டே. அந்த வியாக்கியானங்கள் இல்லைன்னா திருப்பாவையை நம்மால் புரிந்து கொள்ள இயலாது. இப்படி கிருபையுடன் அந்த வியாக்கியானங்களை நமக்கு அருளி செய்த வியாக்கியாத்தாக்கள் பல. சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை தொடங்கி மூவாயிரப்படி என்ன, அதே போல சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆறாயிரப்படி அருளி செய்தார். அதே போல திருநாராயணபுரம் ஆயி ஜனன்யாச்சாரியர் சுவாமி இரண்டாயிரப்படி மற்றும் நாலாயிரப்படியை அருளி செய்துள்ளார். இதற்கு மேலாக சுவாபதேசம் சுவாமி ஆயி ஜனன்யாச்சாரியர் அருளி செய்தது, அதே போல சுவாமி புன்னடிக்கால்ஜீயர் அருளி செய்த சுவாபதேசங்கள் என்று இப்படி பல வியாக்கியானங்கள் உண்டு. இந்த வியாக்கியானங்களுக்குள்ளாக திருப்பாவையினுடைய அர்த்த விசேஷங்கள் சொல்லப்படும் பொழுதே நம்முடைய மற்றைய பூர்வாச்சாரியருடைய வாழ்க்கையிலே நடந்த சில நிகழ்வுகள், அவர்களுடைய வார்த்தைகள் என்று இவையும் சொல்லப்பட்டிருக்கும். பொதுவாக அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சரித்திரம் இப்படி நடந்தது என்று சொல்லப்படுவதைத்தான் நாம் ஐதிஹ்யங்கள் என்று சொல்கின்றோம். ஐதிஹ்யங்கள்னா நிகழ்வு, இன்சிடென்ட்ஸ்னு வச்சுக்கலாம். அதே போல அவர் இப்படி அருளி செய்தார், இவர் இப்படி கூறினார் என்று சொல்லக்கூடியதைத்தான் நாம் நிர்வாகம் என்று சொல்கின்றோம். அதாவது டைரக்ட் ரிப்போர்ட்டிங்னு சொல்லலாம். இதற்கு மேலாக ஆச்சாரியர்கள் பொருள் உரைக்கும் பொழுது சுவையான அர்த்த விசேஷங்களை ஒரு வார்த்தையாக உரைப்பதுண்டு. அதாவது ஒரு அவளுடைய இன்டர்பிரிட்டேஷன், அனாலிசிஸ் ஒரு எக்ஸ்பொசிஷன்னு சொல்லலாம். இதை வார்த்தை என்று சொல்கின்றோம். அதற்கு மேலாக சிஷ்யர்கள் ஏதோ சந்தேகம் கேட்கிறா, அப்போ அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் பொழுது ஒரு சம்வாதம் ஏற்படும், கான்வர்சேஷன், இதுவும் நிகழ்ந்திருக்கும்.
இதற்கு மேலாக உதாரணங்கள், எக்ஸாம்பிள்ஸ், ஏதோ ஒரு கதையை சொல்லி இல்ல ஒரு ஸ்லோகத்தை சொல்லி ஒரு சம்பவத்தை சொல்லி ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைப்பது. இதற்கு மேலாக மேற்கோள்கள், அதாவது மற்றைய ஆச்சாரியர்கள் அருளி செய்த சில ஸ்லோகங்கள் இல்லாட்டி ஆஹ் சில கிரந்தங்கள் என்று இவற்றிலிருந்து சில உதாரணங்களை எடுத்து, அதாவது கொட்டேஷன்ஸ்னு சொல்றோம் இல்லையா, இதைத்தான் மேற்கோள்கள்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு இப்ப திருப்பாவையில பார்த்தாலே சுவாமி ஆளவந்தாருடைய சோத்திரத்னத்திலிருந்து பல மேற்கோள்கள் காட்டப்பட்டிருக்கும். இவை அனைத்தும் இந்த வியாக்கியானங்களுக்குள்ளே அங்கங்க அங்க புதஞ்சிருக்கும், நேரா கிடைக்காது, தேடணும், தேடி கண்டுபிடிக்கணும். இவை அனைத்தையும் எடுத்து திருப்பாவைக்கு மட்டுமல்ல மொத்த நாலாயிர பிரபந்தத்துக்கும் இப்படி இருக்கக்கூடிய ஐதிஹ்யங்கள் என்ன, வார்த்தை என்ன, சம்வாதம் என்ன, நிர்வாகங்கள் என்ன, உதாரண மேற்கோள்கள் என்ன என்று இவை அனைத்தையும் எடுத்து ஒரு தொகுத்தாக பரம கிருபையுடன் நமக்கு அருளி செய்துள்ளார் டாக்டர் ஸ்ரீ உவே எம் ஏ வெங்கடகிருஷ்ணன் சுவாமி அவர்கள். வாழ்வும் வாக்கும் அப்படிங்கிற அதி அற்புதமான அந்த புத்தகம். அந்த வாழ்வும் வாக்கும் அப்படிங்கிற அந்த புத்தகத்திலேயே அடிப்படையாக, அதுல திருப்பாவைக்கு காட்டப்பட்ட விஷயங்களை அடிப்படையாக கொண்டு, அதற்கு மேலாக அடியேனுடைய குரு ஸ்ரீ உவே வானமாமலை பத்மநாபன் சுவாமி அவர்கள் பல வருடங்களுக்கு முன்பாக அவர் நடத்தக்கூடிய பிளாக் அர்ச்சை அப்படிங்கிற அந்த பிளாக்ல திருப்பாவை மற்றும் ஐதீகங்கள் அப்படிங்கிற ஒரு தொடர் நடத்தினார். அதையும் அடிப்படையாக கொண்டு அடியேன் இன்றைய தினம் விண்ணப்பிக்க விழைகின்றேன். பிழைகள் இருப்பின் க்ஷமிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இதை சொல்லிவிட்டு இன்றைய தினம் முதல் பாசுரம். இந்த முதல் பாசுரத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆச்சாரியரை நாம் நிச்சயமாக கொண்டாட வேண்டும். இவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, நாலாயிர திவ்ய பிரபந்தங்களுக்குள்ள அந்த இருக்கக்கூடிய வியாக்கியானங்கள்ல அதி அதிகப்படியான ஐதிகங்கள் இவருடையதாக தான் இருக்கும். அப்பேற்பட்டவர் யாருன்னு கேட்டா ஸ்ரீரங்கேஷ புரோஹிதரான சுவாமி கூரத்தாழ்வானுடைய சத்புத்திரரான சுவாமி பராசர பட்டர். இவரை பற்றி சொல்லணும்னா அதுவே தனி காலக்ஷேபமா சொல்லலாம், அவ்வளவு விஷயங்கள் உண்டு. ஆனாலும் இது இதேதான் மற்ற ஆச்சாரியர்களை பத்தி சொல்லணும்னா அது ஆச்சாரிய வைபவமாக ஒரு தொடராகவே செய்ய வேண்டும். அதனால திருப்பாவை இந்த பூர்வாச்சாரியர்கள் இந்த தொடருக்கு ஏற்றவாறு சுருக்கமாக அவர்கள் பற்றிய வைபவங்களை விண்ணப்பித்து விட்டு அந்த அந்த திருவாய்மொழிகளுக்குள்ளே அடியேன் நுழைகின்றேன். இப்போ பட்டர் எப்பேற்பட்டவர்னு கேட்டா, இவர் திரு அவதாரம் செய்தது ஸ்ரீரங்கத்திலே. அவதரித்தவுடன் எம்பெருமானார் அவரை பெரிய பிராட்டியாருக்கு தத்துப்பிள்ளையாக கொடுத்தார். எவ்வளவு ஏற்றம்! விபவத்திலே ராமபிரானிடத்திலும் அதே போல அர்ச்சையிலே அரங்கந்தான், கேட்கவே வேண்டாம். அதற்கு மேலாக ஸ்ரீரங்கநாயகியிடம் ஆழங்கால் பட்டிருந்தவர், அவளுடைய ஸ்வரூப ரூப குணங்களிலே அனவரதமும் ஈடுபட்டிருந்தவர், ஆச்சாரிய பிரதிபக்தி உடையவர். எம்பெருமானார் இவருடைய கல்யாண குணங்களைக் கண்டு மகிழ்ந்து பட்டரை தம்மை போலவே பாவிக்குமாறு தம்முடைய சீடர்களிடம் கூறினாராம். பேர்பட்ட வைபவங்கள் பொருந்தியவர். பெரிய பெருமாள் அரங்கன், அவர் மூலவர் இருக்கார் இல்லையா, அவர்தான் கிருஷ்ண பரமாத்மா என்றும் உற்சவர் நம்பெருமாள் ராமர் என்றும் பாவித்திருந்தவர். சீடர்கள் அனைவரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அற்புதமான சமாதானங்கள், சாதாரணமான சமாதானங்கள் கிடையாது, மிகவும் ரசனையுடன் தத்துவார்த்தமான சுவாரஸ்யமான அந்தந்த இடத்துக்கு பொருத்தமான வார்த்தைகள் வார்த்தைகளை அருளி செய்யக்கூடியவர் சுவாமி பராசர பட்டர். அப்படி கிருஷ்ணானுபவமாக இவர் அருளி செய்த ஒரு வார்த்தையுடன் தான் நாம் இன்றைய தினத்தை, இந்த நன்னாளை, இந்த மார்கழியை நாம் தொடங்க உள்ளோம். இப்போ முதல்ல முதல் வரி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு சொல்ற இடத்துல மதி நிறைந்த நன்னாள், அந்த மதி நிறைந்த அப்படிங்கிறதுக்கு சுவாமி பட்டர் காட்டிய ஒரு வார்த்தையை ஆறாயிரப்படியிலே காட்டப்பட்டுள்ளது. அதோட இப்போ ஆரம்பிக்கலாம். மதி நிறைந்த அப்படிங்கிறது நோன்புக்கு வாய்த்த காலம் என்று ஆண்டாள் நாச்சியார் இங்கே கொண்டாடுகின்றாள். மதினா என்னது? நிலவு. நிறைந்த அப்படின்னாக்க முழுமை பெற்றிருக்கக்கூடிய, நிலவு முழுமையடைந்திருக்கக்கூடிய நாள் எது? பௌர்ணமி என்று உரையாசிரியர் காட்டுகின்றார் இல்லையா? இப்படி இதே ஆண்டாள் மற்றும் அவளுடைய தோழிகள் இங்க அந்த பௌர்ணமியை கொண்டாடினது போல நாச்சியார் திருமொழியில கண்ணனோட சேருவதற்கு இருளை நாடினார்கள். எங்கனாக்க மற்றிருந்தீர்கட்குங்கிற பதிகம், பன்னெண்டாவது பதிகம் நாச்சியார் திருமொழியில மதுரைப்புறத்தென்னை உய்த்திடுமீன், ஆய்ப்பாடிக்கே என்னை உய்த்திடுமீன், யமுனை கரைக்கென்னை உய்த்திடுமீன், பத்த விலோச்சனத்துக்கு உய்த்திடுமீன்னு பாடிண்டே வரும் பொழுது நந்தகோபாலன் கடைத்தலைக்கே நள்ளிருட்கண் என்னை உய்த்திடுமின் என்று அருளிச் செய்தாள். நன் இருட்கண், அதாவது இருளை எதிர்பார்த்து இருந்தார்கள். எங்க போறதுக்குனாக்க நந்தகோபாலனுடைய கடைத்தலை, கடைனாக்க வீட்டின் வாசல், அங்க போறதுக்காக இப்படி அருளி செய்தாளாம். இதற்கு தான் பட்டருடைய வார்த்தை இங்க காட்டப்பட்டிருக்கு. நந்தகோபாலனுடைய வீட்டு வாசல் எப்படி இருக்கும்னு கேட்டா பிஷக்குக்கள் வாசல் ஆர்த்தர் இருந்தார் போலே என்று அருளி செய்யப்பட்டது. பிஷக்குக்கள்னாக்க மருத்துவர்கள். இப்போ மருத்துவர்களுடைய அந்த வீட்டு வாசல்ல யார் இருப்பா? நோயாளிகள். எப்பேற்பட்டவர்கள், அதுவும் நடக்கவும் முடியாம சக்தியை இழந்து அனிமிக்னு சொல்றோமே, பசலை ஊர்ந்து இருக்கக்கூடியவர்கள் மருத்துவ இல்லத்துக்கு தானா கூட வர முடியாது, அழைத்து வரப்படுவார்கள் இல்லையா? ஒரு ஸ்ட்ரெச்சர்ல போட்டு ஏதோ போட்டு அழைச்சின்னு வந்து வைப்பா இல்லையா? அப்படி அந்த மருத்துவருடைய வீட்டு வாசல் எப்படி நோயாளிகள் எல்லாம் நிறைந்திருப்பார்களோ அதை போல இந்த நந்தகோபாலனுடைய வீட்டு வாசல்லையும் நோயாளிகள் தான் இருக்கா. எந்த நோயாளிகள்னாக்க கண்ணன், அந்த கண்ணனால் நெஞ்சு புண்பட்ட நோய் என்று இந்த நோய் வாய்த்த கோபிகைகள், அந்த பெண்கள் தான் வந்திருக்காளாம். என்ன நோய்னாக்க கண்ணனால் நெஞ்சு புண்பட்ட நெஞ்சு, அவனுடைய வடிவழக பார்த்தாச்சு, அவனுடைய சேஷிதங்களை கண்டு அனுபவிச்சாச்சு, ஆனாலும் அவனோ ஒரு மின்னல் வேகத்துல வந்துட்டு போயிடுறான், கூட இருக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி அந்த பிரிவாற்றாமையினால் வாடும் பெண் பிள்ளைகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடியது நந்தகோபாலனுடைய கடைத்தலை, அந்த வாசல் என்று சொல்கின்றார். ஆக நந்தகோபாலனுடைய திருமாளிகை வாசலை பார்த்தாலே கண்ணனின் தீம்பின் அளவை அறியலாம் என்று ரசமாக பட்டருடைய வார்த்தை.
அடுத்ததாக மதி நிறைந்த நன்னாள். மறுபடியும் ஆண்டாள் இந்த இடத்திலே நன்னாள் என்று நாளை கொண்டாடுகின்றாள். நல்ல நாள். எது நல்ல நாள்? ஜோசியர்கிட்ட போய் கேட்டு அஷ்டமி இல்ல, நவமி இல்ல, பிரதம இல்ல, சந்திராஷ்டமம் இல்ல, ராகுகாலம் இல்ல என்று இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம்தான் நன்னாளா? இல்லையே. பிரபன்னர்களுக்கு எது நன்னாள்னு கேட்டா பகவானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்ற அந்த காலமே கொண்டாட வேண்டிய நேரம், கொண்டாட வேண்டிய காலம், கொண்டாட வேண்டிய நாள். ஏன்னா திருப்பாவையினுடைய மொத்த சாரம் என்ன? பறை தாராய் அப்படின்னு கேட்கிறா. பறை, பறைனா என்ன? கைங்கரியம். அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியம், அவனுக்கும் பிராட்டிக்குமான சேர்த்தியிலே கைங்கரியம், இதைத்தானே பிரார்த்திக்கிறா. அப்போ ஆண்டாள் நன்னாள் என்று இந்த காலத்தை கொண்டாடினது போலவே கைங்கரியம் செய்ய பிரார்த்திக்கின்ற அந்த காலத்தை, பாரிக்கின்ற அந்த காலத்தை ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையரும் உகந்தார். இது ஐதிஹ்யமாக நாலாயிரப்படியிலே காட்டப்பட்டுள்ளது. எப்பொழுதுனாக்க திருவரங்கத்திலே எம்பெருமானாரும் எழுந்தருளிருந்த அந்த கோஷ்டியிலே ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர் அன்றைய தினம் அரையர் சேவை செய்ய வேண்டும். அப்போ கையில தாளங்களோட வந்துட்டார். அன்றைய தினம் திருவாய்மொழி மூன்றாம் பத்து, மூன்றாம் திருவாய்மொழியான ஒழிவில் காலமெல்லாம்ங்கிற பாசுரம் அற்புதமாக சுவாமி நம்மாழ்வார் பாரித்த பாசுரம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்ங்கிறார் இல்லையா? ஒழிவில் அப்படின்னா என்ன? ஓய்வில்லாத காலமெல்லாம், காலம் முழுவதும் உடனாய் கூடவே இருந்து மன்னி சகல அவஸ்தைகளிலும் பிரியாது நின்று வழு இலா குற்றமற்ற அடிமை கைங்கரியங்கள் செய்ய வேண்டும், பண்ண வேண்டும் என்று பிரார்த்தித்தார். இப்போ இத இசைக்கணும் அன்றைய தினம். இவர் எடுத்துட்டார் தாளங்களை. ஒழிவில் காலமெல்லாம், ஒழிவில் காலமெல்லாம், ஒழிவில் காலமெல்லாம்னு சொல்லிண்டே இருக்கார். அதற்கு மேல அடுத்த வார்த்தை அவரால் சொல்ல முடியல. ஒழிவில் காலமெல்லாம் காலமெல்லாம் என்று நெடுநேரம் கண்ணும் கண்ணீருமாக விண்ணப்பம் செய்து மேலே பாட முடியாமல் தழுதழுத்து நின்றாராம். எப்பேற்பட்ட கோஷ்டி அது! ஆக எதற்காகனா அந்த காலத்தை கொண்டாடுறார் அவர். அப்போ அந்த காலத்தின் சிறப்பு, அந்த கைங்கரிய பிரார்த்தனை, இந்த கைங்கரிய பாரிப்பு இங்க காட்டப்பட்டது இத்த ரசமான ஐதிஹ்யத்திலே. அடுத்ததாக மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் எதற்காக நீராடப் போதுவீர் என்று. நீராட்டம், நீராட்டம்னா அதற்கு தாத்பரியமான அர்த்தம் என்னன்னாக்கா பகவத் சம்ஸ்லேஷம், அவனுடன் கூடியிருப்பது, அந்த யூனியன், அதைத்தான் நீராட்டம்னு சொல்றோம். ஆனா மேலெழுந்த வாரியாக பார்த்தா நீராட்டம்னா என்ன? குளிக்கிறதுக்கு போலாம், ஸ்நானம் செய்ய வேண்டும்னு அர்த்தம். இப்போ ஆண்டாள் நாச்சியார் இங்க யாரை எழுப்புறானாக்க தன்னுடைய சக தோழிகளை, சக வயதினரை தான் எழுப்புறா. பொதுவாகவே நம்முடைய சம்பிரதாயத்திலே இந்த பரிபாஷைகள்னு உண்டு.
அதுல நீராட்டம் அப்படின்றது எங்க பிரயோகிப்போம்னு கேட்டாக்க பெரியோர்களிடத்திலே போய் ஸ்நானம் ஆயிடுத்தான்னு கேட்கறதுக்கு பதிலா நீராடியாச்சா சுவாமின்னு கேட்பது வழக்கம். அப்ப பெரியோர்கள் கிட்ட பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை அந்த நீராட்டம், அந்த பரிபாஷை. ஆனா ஆண்டாள் இங்க சக வயதாக இருக்கக்கூடிய தோழிகளை எழுப்புவதற்காக எதற்கு நீராட்டம்னு சொல்லணும்? குளிக்க போலாமான்னு கேட்கக்கூடாதா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா எடுத்து வா குளிக்க போலாமா ஸ்நானம் செய்யலாமான்னு கேட்கக்கூடாதா? அதற்கு பதிலாக நீராட போதுவீர்னு எதற்கு இந்த வார்த்தையை இங்கே பிரயோகித்தாள்னு ஒரு விசாரம். இதற்கு அற்புதமாக சமாதானம் செய்துவிட்டு இரண்டு ஐதிஹ்யங்களையும் உரையாசிரியர் காட்டுகின்றார் ஆறாயிரப்படியிலே. என்ன சமாதானம்னா, ஒருவருக்கொருவர் சாதாரணமாக பழகுபவர்களாக இருந்தாலும் எம்பெருமானுடைய அடியவர்கள் என்பதை வைத்து பார்க்கும் பொழுது அவர்களை மதிப்புடனே நடத்த வேண்டும் அப்படிங்கிறது. அதனால்தான் ரொம்ப விசேஷம் இது, பாகவத பிரபாவத்தை காட்டக்கூடியது. நம்ம சம்பிரதாயத்துல பொதுவா பார்த்தா ரெண்டு பெரியவா சந்திச்சுட்டானாக்க ஒருவரை ஒருவர் தாழ்ந்து வணங்குவது வழக்கம். அந்த பரிபாஷையிலே அந்த மதிப்பை காட்டுவதும் வழக்கம் இல்லையா? அதை தான் இங்க காண்பிக்கிறார், ரெண்டு ஐதிஹ்யங்களோட காண்பிக்கிறார். முதல் ஐதிஹ்யம் பெரிய நம்பிக்கும் சுவாமி எம்பெருமானாருக்கும் நடந்தது. பெரிய நம்பி என்பவர் சுவாமி ராமானுஜர் எம்பெருமானாருடைய ஆச்சாரியர்களிலே ஒருவர்னு தெரியும். பஞ்ச ஆச்சாரியர்களிலே ஒருவர், சமாசிரயண ஆச்சாரியர். இவர் ஒரு சமயம் எம்பெருமானார் எழுந்தருளி கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய சீடர் என்று கூட பாராமல் கீழே விழுந்து வணங்கினாராம். இப்போ எம்பெருமானாருக்கு இவர் எதற்காக இப்படி செய்யறாருன்னு தெரியும். ஆனா லோகத்துல இருக்கிறவா புரிஞ்சுக்கணுமே, அதற்காக கேட்கிறார், சுவாமி தேவரீர் நீர் அடியேனுடைய குரு ஆச்சாரியர், அப்படி இருக்கும் பொழுது தேவரீர் அடியேனுடைய கால்ல விழலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு சுவாமி பெரிய நம்பிகள் சமாதானம் தெரிவித்தாராம். அடியேனுடைய ஆச்சாரியரான ஆளவந்தார் எழுந்தருளுவதாகவே நினைத்து வணங்கினேன்னு சொன்னாராம். இதுதான் ஆச்சாரிய அடியார்கள் அவள் கொடுக்கக்கூடிய சம்பந்தம், அந்த பாகவத பிரபாவம் இது. இதே போல இன்னொரு இடம் சுவாமி கூரத்தாழ்வானுடைய திருதேவியார் சுவாமி கூரத்த ஆண்டாள், இவர்களுடைய திருக்குமாரர் தான் பராசர பட்டர் இல்லையா? பராசர பட்டர் தன்னுடைய மகனாக குமாரனாக இருந்த போதிலும் பட்டருடைய திருவடிகளை விளக்கின ஸ்ரீபாத தீர்த்தத்தை பருகுவாளாம் கூரத்தாண்டாள். அப்போ இதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் காட்டக்கூடியது பாகவத பாகவதர்களிடத்திலே, அதுவும் குறிப்பாக ஆச்சாரியர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது. அப்போ அந்த பரிபாஷையினுடைய முக்கியத்துவம் காட்டப்பட்டது இந்த ஐதிஹ்யங்களை கொண்டு. அடுத்ததாக ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு. இப்போ ஏறார்ந்த கண்ணி யாரு அப்படின்னா இது அப்ஜெக்டிவ், கண்ணழகு படைத்தவள் யாருனாக்க யசோதையாம். யசோதைக்கு எங்கிருந்து அவ்வளவு கண்ணழகு வந்ததுன்னு கேட்டா கண்ணனையே பார்த்துட்டு இருக்கா இல்லையா? அவனுடைய விளையாட்டு, அவனுடைய லீலைகள், அவனுடைய வடிவழகுன்னு அவனையே பார்த்து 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 பூரித்த அந்த கண்கள் அவ்வளவு அழகு மெருகுடன் கூடி கண்ணழகு பெற்று ஏறார்ந்த கண்ணியாக திகழ்ந்தாளாம்.
ரொம்ப ரசமாக சுவாமி பிள்ளை உறங்காவில்லிதாசர் தெரிவிப்பாராம், கண்ணனுக்கு அவனுடைய கண்ணழகு எங்க இருந்து வந்தது தெரியுமா? தாயான யசோதை இடத்திலே இருந்து. அந்த பிள்ளைக்கு அம்மாவை போலவே கண் அப்படின்னு சொன்னாராம். இதுல என்ன நயம்னு கேட்டா, வேற யாரோ சொல்லியிருந்தா கூட இது எவ்வளவு ரசிக்குமான்னு தெரியாது. ஆனா கண்ணழகின் வாசி அறிந்தவரான சுவாமி பிள்ளை உறங்காவில்லிதாசர் அருளி செய்ததுதான் இதனுடைய ரசமே. சுவாமி பிள்ளை உறங்காவில்லிதாசர் எம்பெருமானாரை ஆசிரியிப்பதற்கு முன்பாக இல்ல, எம்பெருமானார் திருத்தி அவரை பணிக்கொள்வதற்கு முன்பாக தன்னுடைய மனைவியான பொன்னாச்சியாரனுடைய கண்தான் லோகத்திலேயே மிகவும் அழகான கண் என்று அதிலே ஈடுபட்டிருந்தவர் இல்லையா? அப்போ எம்பெருமானார் இவரை அழைத்து கொண்டு எம்பெருமான் அரங்கனுடைய திருக்கண்களை காண்பிக்க அதிலே ஈடுபட்டு மீள முடியாமல் அந்த கண்ணழகிலேயே ஊறி இருந்தவர். அப்போ அந்த கண்ணழகினுடைய வாசியை நன்கு அறிந்தவர். அவர் சொன்னா நிச்சயமா யசோதைக்கு ரசமான அழகான கண்கள் தான் நம்ம ஒத்துண்டே ஆகணும். அதனால அவள் ஏறார்ந்த கண்ணிதான். இது ஆறாயிரப்படியிலே காட்டப்பட்டிருக்கு. அதே போல இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம்னு ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறா. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம்னு சொல்றதுக்கு பதிலா கண்ணன்னு சொல்லியிருக்கலாமே, கிருஷ்ணான்னு நேரா அவனுடைய பேரிட்டு அழைச்சிருக்கலாம் இல்லையா? அப்படி செய்யாமல் எதற்காக ஆண்டாள் இப்படி சுத்தி வளைச்சு யசோதையினுடைய இளம் சிங்கம்னு அழைக்கிறா? அதே போல நந்தகோபன் குமரன்னு தான் சொன்னா, அங்கேயும் கிருஷ்ணான்னு சொல்லியிருக்கலாமேன்னா ரொம்ப ரசமாக சுவாமி முதலியாண்டான் அவர்கள் அருளி செய்த வார்த்தை இதற்கு. அவர் சொல்றார், இவ இது எப்படின்னா ஒரு மந்திரம், அந்த மந்திரம் இருக்குனாக்க அது எப்பயுமே ரகசியமாகத்தான் சொல்வதுண்டு. அதை போல எம்பெருமானுடைய திருநாமம் இல்ல இல்ல, அதற்கு மேலாக யாருக்கு என்ன தீங்கு வந்து விடுமோ, யாரால் என்ன தீங்கு வந்து விடுமோ என்று அஞ்சும் குடி ஆழ்வார் குடி. அதுலயும் எப்பேற்பட்டவர் பொங்கும் பரிவாலே இருக்கக்கூடிய பெரியாழ்வார், அவளுடைய குமாரத்தி இவள். அப்போ இவ எப்படி இருப்பா? இவளும் அதே போல பயந்து எங்க நேரா கிருஷ்ணான்னு அவன் பேரை சொன்னா கம்சன்னால ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சி மறைத்து யசோதை இளம் சிங்கம் என்று அழைத்தாளாம். அதே போல இளம் சிங்கம்னு கூப்பிடுறா, நந்தகோபன் குமரன்னு கூப்பிடுறா. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. கண்ணன் அவ அப்பானா கொஞ்சம் பயப்படுவானாம், அதனால மரியாதையாக அந்த இடத்துல நந்தகோபன் குமரன் என்றும், அம்மானா ஒரு செருக்கோட இருப்பானாம், அவளை நன்னா ஆட்டம் காமிச்சு பாடா படுத்துவானாம். அதனால யசோதை கிட்ட இளம் சிங்கமா இருப்பான் என்றும் இப்படி அழகாக சொல்கிறார்கள். இந்த இளம் சிங்கம்ங்கிறது என்ன தெரியுமா? சிங்க குருகு என்று பட்டர் அருளி செய்த வார்த்தையும் இங்கே இருக்கு. பட்டருடைய வார்த்தை, அவர் என்ன சொல்றாருனாக்க சிங்கக்குருகு அப்படிங்கிறார். பொதுவாகவே விலங்குகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய அதனுடைய குழந்தைகளை நம்ம என்ன சொல்லுவோம்? குட்டின்னு சொல்லுவோம். நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, சிங்கக்குட்டின்னு சொல்லுவோம். ஆனா பறவைகளுடைய அந்த குழந்தைகளை என்ன சொல்றதுனாக்க குருகுன்னு சொல்வது ஒரு வழக்கம் உண்டு. இப்போ சிங்கக்குருகுன்னு சொல்றதுனால அந்த சிங்கத்துக்கு உண்டான அந்த சீர்மை, அந்த சீற்றமும் இவனுக்கு உண்டாம். குருகுனாக்க அந்த பறவைகள் எப்படி இருக்கும்னாக்க மேலே பறக்கும் இயல்பு உடையது. அத போல கண்ணனும் குட்டி போலே எழுந்து பாயும் சிங்கக்குட்டி. அப்போ சிங்கக்குட்டி போலே பாயக்கூடியவன், குருகு பறவையைப் போலே மேலே எழக்கூடியவன் என்று அவன் சீர்மையை குறிக்கும் விதமாக இந்த இடத்துல யசோதை இளம் சிங்கம்னா சிங்க குருகு என்று அருளி செய்வாராம் பட்டர். இப்படி ரசமான பல அனுபவங்கள் நம்முடைய இந்த முதல் பாசுரத்திலேயே கிடைச்சிருக்கு. இன்னும் நிறைய இதே போல திருவாய்மொழிகள் வர உள்ளன. தொடர்ந்து அனுபவிப்போமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.